இன்னைக்கு தான் கல்யாணம் கேட்டா இப்படி ஒரு கல்யாணத்தை பார்க்க போறாங்க.
பாத்திரக்கூடாது.
அதாவது ஒரே மாப்பிள்ளைக்கு ரெண்டு பொண்ணு.
ஒரே மாப்பிள்ளைக்கு ரெண்டு பொண்ணா, இன்னொரு பொண்ணு ரூமுக்குள்ள இருக்கு.
ஆமா, இன்னொரு பொண்ணு நீதான்.
அட முட்டா பேல.
எத்தனை நாள் தான் அந்த கிரகத்தை வச்சு நான் ஆட? அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமாவது வருஷத்துல மர்மம் பேர கேட்டிய முட்டா குதிரை அவங்க அம்மையை போட்டு உங்க அப்பா ஓ ஓன்னு உதைக்க.
அந்த காலத்துல ஒன்னாவது வருஷத்துல அட முட்டா பேல
உங்க மர்மம் பேர கேட்டியா?
பேர் என்ன பேரு?
அவங்க மொத்தம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
இவர் பேர் தான் பாவாட ரமணன்.
என்ன பேரு?
பாவாட ரமணன்.
சரி,
அவர் தம்பி இந்த உட்காந்துருக்காரு பாரு, சிவப்பு கலர் பனியனு இந்த எய்தாப்புல, அவர் பேர் தான் குஞ்சி ரமணன்.
எங்க உட்காந்துருக்காரு? ஆமா, அந்த குஞ்சி அமரன்.
அண்ணன் தம்பி ஒரு நாள், அண்ணன் தம்பி எப்படியாப்பட்டவங்க தெரியுமா?
ஒரு நாள் எப்படியா பெற்றவங்க?
அண்ணன் தம்பியும் இணை பிரியாதவர்கள்.
சரி, ஆ
இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் பாவாட ரமணன் தம்பி குஞ்சி ரமணனும் எந்த நேரமும் ஒற்றுமையாவே இருப்பாங்க.
பாத்து. சரி, என்னடா ஆச்சு?
ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? ஆனா ஒரு ஒரு முக்கியமான விஷயம்,
என்ன விஷயம்?
அண்ணன் பாவாட ரமணன் தம்பி குஞ்சி ரமணனை பார்த்து சுருக்கமா கூப்பிடுவாரு.
ஆமா, எப்படி கூப்பிடுறான்?
குஞ்சி குஞ்சி குஞ்சின்னு கூப்பிடுவாரு.
குஞ்சின்னு கூப்பிடுறான்.
அதே மாதிரி தம்பி குஞ்சி ரமணன் அண்ணன் பாவாட ரமணனை பார்த்து பாவடே பாவடே பாவடேன்னு கூப்பிடுவாரு.
ஆ பாத்து பாவடான்னு கூப்பிடுறான்.
இவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறது எங்க ஊர் வாவக்குளத்துக்கு தான் தெரியும், பக்கத்து ஊருக்காரங்களுக்கு தெரியாது.
ஆ தெரியும், தெரியாது.
ஒரு நாள் என்ன தெரியுமா ஆச்சு?
என்ன
ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்தூர்ல திருவிழா பார்க்கணும் கேட்டு ரொம்ப வேகமா வண்டியை ஓட்டிட்டு போயிருக்காங்க.
கேட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க.
மர்மம் பாவாடை சும்மா இருந்தாரா?
என்ன செஞ்சார்?
பாலத்துக்கு கீழே கொண்டு போய் வண்டியை விட்ட உடனே தம்பி பா குஞ்சு அந்த பக்கம் விழுந்துட்டாரு, தன்னை பாவாடை இந்த பக்கம் விழுந்துட்டாரு.
விட்ட உடனே விழுந்துட்டார்.
என் அம்மா அந்த அன்னைக்கு பக்கத்துல இருந்து மூக்காயி வேலம்மா வேலம்மா எல்லாரும் வர்றாங்க.
யாருக்கும் பாவா
வேலம்மா பாலம்மா எல்லா கிளையும் ஓடி வர்றாங்க.
பாலம்மாள் ஓடியா வந்து
நாலு பேரு ஓடியே வந்து முத முதல்ல யார பார்க்காங்க?
யார பார்க்காங்க?
அண்ணன் பாவடமண்ண பார்க்காங்க. பாலத்துக்குள்ள மட்டை மல்லாக்கா கிடக்கும்.
மட்ட மலாக மலாந்து கிடக்கும்.
உடனே ரெண்டு பாட்டி அவனை தூக்க போறாங்க.
தூக்க போறாங்க.
எந்த ஊருக்கார பேரும் தெரியலையே, நம்ம ஊர் பக்கத்துல பாலத்துக்குள்ள உளுந்து கிடக்கான்னு கேட்டு பெரிய பெரிய மர்மம் பாவடமண்ண தூக்க போறாங்க.
தெருவிலே விழுந்து கிடக்காங்க கேட்டு தூக்க போறாங்க.
அவன் சுருக்கமா சொல்றது நம்ம ஊருக்காரங்களுக்கு தான் தெரியும், பக்கத்து ஊருக்காரங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அவனை தூக்கும் போது அண்ணன் பாடுறமன என்ன சொல்லுதான்?
என்ன சொல்றான்?
என்னைய தூக்காதீங்க, குஞ்சிய தூக்குங்க, என்னைய தூக்காதீங்க, குஞ்சிய தூக்குங்கன்னு இருக்கான்.
என்ன தூக்காதீங்க, என்ன தூக்காதீங்க, எந்த குஞ்சுடா
உடனே எங்க அம்மா வேளாண்மை பெருமைக்கு கோபம் வந்து என்னடா குஞ்சுன்னு கேட்டிருக்காங்க.
வந்து கேட்டு பாட்டி
பாட்டி பக்கத்துல என் தம்பி குஞ்சிரமன்னு அடிபட்டு கிடக்கான், அவனை போய் ஃபர்ஸ்ட் தூக்குங்க பாட்டின்னு இருக்கான்.
கிடக்கான் கேட்டிருக்கான்.
அண்ணனுக்கு ஓடிய போய் அவனை தூக்க போயிருக்காங்க.
தூக்க போயிருக்காங்க.
அவன் குஞ்சிரமன் அடிபட்டு கிடக்கான்.
ஆ என்ன சொல்றான்?
அவனை தூக்கும் போது அவன் என்ன சொல்றான்? என்னைய தூக்காதீங்க, பாவடையே தூக்குங்க.
என்ன தூக்காதீங்க, ஏ எந்த பாடடா என்ன தூவாதீங்க கேட்டுலாம் கேட்டு
என்னைய தூக்காதீங்க, பாடை தூக்குங்கன்னு இருக்கான். என்னடா பாவாடை அப்படின்னு இருக்காங்க. பக்கத்துல எங்க அண்ணன் பாவாடை ரமண அடிபட்டு கிடக்குறான்.
சரி கேட்ட உடனே
அவனை தூக்குன்னு கேட்டு ரெண்டு பேரையும் கொண்டு வந்து இவரை இப்ப மாப்பிள்ளை ஆக்கியாச்சு. அதனால இந்த மருமகன் ரெண்டு மருமகனுக்கு இப்ப சேவிங் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கலாமா? ஏய் மருமகனுக்கு போடுறாத போடாத.
எனக்கடா
ஏ சந் சந்திரகுமார்னு மருமகனுக்கு சேவிங் எல்லாம் பண்ண அங்க இருந்து சலூன் கடையில இருந்து மெனக்கட்டு ரெண்டு பேரை வர வச்சிருக்கோம். அவருக்கு சேவைங்களும் அவருக்கு முடி வெட்டி அழகு பண்ணி அவரை ரசிச்சு ருசிச்சு வைக்க வேண்டாமா மருமகனை?
எதுக்குடா அது முடி வந்துட்டாங்க. ஆமாங்க பாரு, அப்ப எப்படியா இருக்கணும்?
மருமகன் இப்படியா இருப்பாரு. எப்பல
ஆ அப்படியே
அவர் மட்டும் இப்ப ஃப்ரீயா அலைஞ்சிட்டு கிடக்காரு.
அலைவாரு.
அதனால பொம்பளை பிள்ளை மருமனுக்கு சேவை கீவைங்கெல்லாம் பண்ண வேண்டாமா?
ஆ பண்ணணும்ல.
அவருக்கு கல்யாணம் முடிச்சாதான் அடுத்த விளையாட்டு நடக்கும்.
விளையாட்டு தடக்கு புடக்கம் முடிக்கணும்.
கல்யாணத்தை முடிக்கணும். ஆமா.